ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவிரி மகாத்மியம் 2வது அத்தியாயம். இவ்வாறு ஹரிச்சந்திர மகாராஜனால் வினவப்பட்ட அகஸ்திய மகரிஷியும் அகமகிழ்ச்சியுடன் அவனை நோக்கி, ஓ ஹரிபக்த சிரோன்மணியே, நீ இப்படி துலா காவிரினது சிறப்பை பற்றி எங்களை கேட்டதற்காக உன்னை வெகுவாய் மெச்சினோம். எவனொருவன் துலா காவிரி ஸ்நானம் செய்து அந்த மகாத்மியத்தின் ஓர் அத்தியாயத்தையாவது ஓர் சுலோகத்தையாவது பக்தி சிரத்தையுடன் படிக்கின்றானோ அல்லது கேட்கின்றானோ அவன் அடையும் புண்ணிய பலத்தை அளவிட்டு உரைக்க சாட்சாத் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தவிர வேறு ஒருவராலும் முடியாது. பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் மகிமையினால் உனக்கு இப்படிப்பட்ட மகரிஷிகளின் சாதுக்களுடைய சகவாசம் கிடைத்தது. ஒருவன் அநேக ஜென்மங்களில் செய்து வந்த உத்தம விரதங்கள், வேதாத்தியனம் முதலான நல்ல அனுஷ்டானங்களால் சாதுக்களுடைய சேர்க்கையினால் புண்ணியக்கதை கேட்க வேண்டும் என்கின்ற புத்தி உண்டாகிறது. அப்படி புண்ணிய கதைகளை கேட்பதினால் மனம், வாக்கு, காயம் என்கின்ற மூன்று கரணங்களினால் உண்டாகின்ற குற்றங்கள் விலகுகின்றன. இப்படி குற்றமற்றவனாகி விட்ட மாத்திரத்தில் அவன் மனது ஓர் தெளிவு பிரிக்கின்றது. இங்கனம் மனசு தெளிவுற்றவுடனே அவன் ஹரியினது பாதக கமலங்களை இடைவிடாது தியானம் செய்கின்றான். இங்கனம் ஒரு கால் தியானம் செய்தவனுக்கு புருஷோத்தமனான பகவான் தோன்றி தம்மை போன்ற ரூபத்தை அளிக்கின்றார். ஆகையால் அரசனே, நீ இனி எப்பொழுதும் சாதுக்களோடு சேர்ந்திருக்க வேண்டியது அவசியம். யான் நீ கேட்டபடியே துலா காவிரி மகிமையை தெரிந்த மட்டும் விரிவாய் சொல்லுகின்றேன். அதாவது துலா காவேரியினுடைய நீர் திவலைகள் ஒவ்வொன்றும் புண்ணிய தீர்த்தங்கள், அந்நதியிலுள்ள மணலெல்லாம் தேவதைகள். ஆகையால் இக்காவேரி நதியானது மற்ற நதிகளை காட்டிலும் மிக்க சிறந்ததாயிற்று. தர்ம, அர்த்த, காமிய, மோட்சம் என்னும் நான்கு வித புருஷார்த்தங்களும் மிக உத்தமமான மோட்சம் என்னும் புருஷார்த்தத்தை இதனால் கிடைக்கும். துலா மாதத்தில் சகல புண்ணிய தீர்த்தங்களும் இதில் சங்கமமாகின்றபடியால் அப்பொழுது இதில் ஸ்நானம் செய்பவர் பஞ்சமகா பாதகராக இருந்த போதிலும் அவர்களுடைய பாபங்களெல்லாம் போக்கி அவர்களுக்கு அஸ்வமேத யாகத்தை அஸ்வமேத யாகம் செய்த பலனை அளிக்கின்றது. அந்த துலா மாதத்தில் பூலோகத்திலுள்ள மகர்ஷிகளும் பரலோகத்திலுள்ள தேவர்களும் பித்ருக்களும் இக்காவேரியை வெகுவாய் கொண்டாடுகிறார்கள். எவனொருவன் துலா மாதத்தில் காவேரியில் 3 நாள் ஸ்நானம் செய்கின்றானோ அவன் சகல பாவங்களும் நீங்கி விஷ்ணுலோகத்தை அடைகின்றான். பின்னும் எவனொருவன் காவேரி நதியில் மாசி மாதத்திலும் ஐப்பசி மாதத்திலும் ஸ்நானம் செய்கின்றானோ அவன் 3 கோடி குலங்களோடு பிரம்மலோகத்தில் சுகித்திருப்பான். துலா மாதத்தில் எவன் சற்பாத்திரமருந்து அன்னதானமும் அல்லது பித்ருக்களுக்காக சிரார்த்தமும் முதலியவைகளை செய்கின்றானோ அவனுடைய பித்ருக்கள் கல்பகோடி காலம் வரையில் திருப்தி அடைகின்றார்கள் என்று வேதங்களே முறையிடுகின்றன. மேலும் துலா மாதத்தில் பிரம்மா முதலான தேவர்களும் சப்த மாத்திருகளும் சகல அப்சரசுகளும் பார்வதியும் சரஸ்வதியும் லக்ஷ்மியும் இந்திராணியும் ரோஹிணி தேவியும் இன்னும் சகல தேவஸ்திரீகளும் இந்த காவேரியில் ஒவ்வொரு தினமும் வந்து ஸ்நானம் செய்கின்றார்கள். பலவாறு சொல்வதில் பிரயோஜனம் யாவை? மனிதர்களுக்கு புக்தியையும் முக்தியையும் கொடுப்பதற்கென்றே பிரம்மதேவர் நதிகளுக்குள் சிறந்ததாக இக்காவேரியை சிருஷ்டித்திருக்கின்றார். எவனொருவன் இந்த காவேரியின் சங்கமத்தில் விசேஷமாய் துலா மாதத்தில் தினந்தோறும் ஸ்நானம் செய்கின்றானோ அவன் தன்னையும் தன் பெற்றோரையும் தன் மனைவியையும் சேர்ந்த உறவினர்களாகிய 3 வர்க்க உறவினர்களையும் மேல்நிலைக்கு அழைத்து செல்கின்றான். மேலும் காவேரியின் கரையருகில் இருக்கின்ற மரங்கள், மிருகங்கள், பட்சிகள் இவைகள் கூட அந்நதியினது குளிர்ந்த காற்று மேலே படப்பெற்று முக்தி அடைகின்றன என்றால் பகுத்தறிவுடைய மனிதர்கள் பக்தி சிரத்தையுடன் அதில் ஸ்நானம் செய்வார்களேயானால் அவர்கள் முக்தி அடைவார்கள் என்பதில் சந்தேகமும் உண்டோ? 1000 முகங்களுடைய ஆதிசேஷனே, துலாக்காவிரி மகத்துவத்தை உள்ளபடி வர்ணிக்க சக்தி அற்றவனானால் அதனை யான் எங்கனம் வர்ணிக்கக்கூடும்? ஆகிலும் தெரிந்தவரையில் சுருக்கமாய் கூறுகின்றேன். காவேரி மகாநதியின் மகத்துவமும் வித்வான்களுடைய மகிமையும் திருத்துழாயின் மகிமையும் கங்கையின் மகிமையும் ஏகாதசியில் விரதமிருப்பவனின் மகிமையும் திருத்துழாயால் பகவானுடைய வடிவங்களாகிய சால கிராமங்களையும் ஆராதிப்பதினால் உண்டாகும் மகிமையையும் இவைகளை எல்லாம் சொல்வதற்கு ஆதிசேஷன் ஒருவனே தக்கவன். சக்கரதாரியான ஸ்ரீ ஹரிக்கு ஓப்பை உண்டு பண்ணுவதற்காக காவேரி வைபவத்தை யான் தெரிந்த மட்டில் இப்பொழுது உனக்கு சொல்லுகிறேன். ஒருவன் காவேரியில் மனதினால் நினைத்தாலும் வாயினால் துதித்தாலும், கண்களால் தரிசித்தாலும், காதுகளால் கேட்டாலும், கைகளால் ஸ்பர்சித்தாலும், அந்த ஜலத்தில் ஸ்நானம் செய்தாலும் அவை அவன் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் பலனென்றே நினைக்க வேண்டும். எவன் இக்காவேரியில் ஐப்பசி, வைகாசி, மாசி இந்த மாதங்களில் ஸ்நானம் செய்கின்றானோ அவன் அடையும் பலனை உரைக்க ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியே தக்கவராவார். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் திருப்பாத பெருவிரலிலிருந்து உருவாகிய கங்கையானது எப்படி நதிகளில் சிறந்ததோ அதுபோல புஷ்பங்களுக்குள் துளசியும், யஜ்யங்களுக்குள் மகா யஜ்யமும் பஞ்சமகா யஜ்யமும், விரத தினங்களுக்குள் ஏகாதசியும், வேதங்களுக்குள் சாம வேதமும், ஏகாதச ருத்ரர்களுக்குள் சங்கரனும், பிராமண ஸ்திரீகளுக்குள் அருந்ததியும், ஸ்திரீகளுக்குள் லக்ஷ்மியும், தானங்களுக்குள் அன்னதானமும், கிரகங்களுக்குள் சந்திரனும், தேஜசுக்குள் சூரியனும், யஜ்யங்களுக்குள் மனோ யஜ்யமும், பூஜைகளுக்குள் விஷ்ணு பூஜையும், ஆசிரமத்தில் கிரகஸ்தாசிரமமும், ஜாதியில் பிராமண ஜாதியும், பொறுமையில் பூமி தேவியும், அஸ்திரங்களுக்குள் பிரம்மாஸ்திரமும், புண்ணிய கஷேத்திரங்களுக்குள் ஸ்ரீரங்க கஷேத்திரமும், பரிசுத்தம் செய்வதில் ராமசேதுவும், சூக்தங்களில் புருஷ சூக்தமும், பசுக்களுக்குள் காமதேனுவும், சதுரிகங்களுக்குள் கிரதயுகமும் எப்படி உத்தமத்தில் உத்தமமையானவையோ அப்படியே காவேரி மகாநதியானது மற்ற எல்லா நதிகளுக்குள் மிக சிறந்ததாயிற்று. கங்கை நதியை புகழ்ந்து பாடுவதாலும், தனுஷ்கோடியை தரிசிப்பதாலும், ராமாயணத்தை கேட்பதாலும் முக்தி உண்டாகின்றது. காவேரியோ தன்னை நினைப்பவர்களுக்கு முக்தியை தருகின்றது. சேது தொடங்கி கைலாயம் வரையில் நீளத்தில் லட்சம் யோஜனையும் அகலத்தில் 9,000 யோஜனையும் பரந்துமுள்ள இந்த தேசம்தான் கர்ம பூமி என்று சொல்லப்படுகிறது. இதன் நடுவிலுள்ள பூமி முழுவதும் புண்ணிய கர்மாக்களுக்கு காரணமானது. இது தவிர மற்ற பூமி முழுவதும் போகத்தை தரத்தக்கது. அநேக கோடி ஜென்மத்தில் செய்த புண்ணியவசத்தால் பிராமண ஜென்மம் கிடைக்கின்றது. அந்த பிராமண ஜென்மம் எடுப்பதிலும் இந்த புண்ணிய பூமியில் பிராமணராய் வந்து பிறப்பது ஏதோ காகதீலியம் என்னும் நியமப்படி தற்செயலாய் கிடைக்கின்றது. ஆகையால் உலகத்தில் மனித ஜென்மம் எடுத்தும் எவனொருவன் காவேரியில் ஸ்நானம் செய்யவில்லையோ அவன் மிக பாபியாக மாறுகிறான். அதிலும் முக்கியமாய் எவன் துலா மாதத்தில் காவேரி ஸ்நானம் செய்கின்றானோ அவன் தவம், தானம், வேதாத்தியனம், விரதம் போன்ற கர்மாக்களை செய்த போதிலும் காவேரி நதியின் பிரபாவமானது அவ்வளவு மகிமை வாய்ந்தது. ஒருவன் காவேரியில் ஒரு தடவை ஸ்நானம் செய்வானேயானால் அவன் உடனே சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனின் பாத கமலத்திற்கு அடிபணிந்து விட்டவன். மற்ற விரதங்களில் ஏதேனும் சிறு குறை நேரிட்டால் பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். காவேரியின் ஸ்நானத்திற்கோ அப்படி இல்லை. மந்திரம், மௌனம், நியமம் முதலியவைகள் இல்லாமல் அமைதியாக ஸ்நானம் ஒன்றே 7 ஜென்ம பாபங்களையும் போக்கிவிடும். நியமத்தோடு இந்த ஸ்நானம் செய்தால் மாத்ரு பித்ரு வர்க்கங்களில் 7 தலைமுறையையும் மேல்நிலை அடைய செய்து சுத்தமாக்கும். காவேரி நதியில் ஸ்நானம் செய்யும் விதியை விவரிப்போம். ஒருவன் இரவில் பிரம்மமுகூர்த்தம் என்னும் 4வது ஜாமத்தில் எழுந்திருந்து ஸ்ரீமன் கமலா சமேதனான ஸ்ரீமன் நாராயணனை தியானம் செய்து பின்பு கைகால் அலம்பி பல் துலக்கி காவேரியை மனதினால் தியானித்துக் கொண்டே அகமர்ஷண சூக்தத்தோடு ஸ்நானம் செய்ய வேண்டும். பின்பு மலர்களால் காவேரியை அர்ச்சித்து ஸ்ரீரங்கநாதரையும் நமஸ்கரித்து மகா பரிசுத்தனாய் ஜலத்தில் இருந்து கொண்டே அர்க்யம் கொடுத்து ஆச்சமனம் செய்து கரையில் வந்து தவள வஸ்திரம் தரித்து திருமண் அணிந்து சந்தியாவந்தனம் முதலிய நித்திய விதிகளையும் முடிக்க வேண்டும். பின்னர் ஸ்நானம் செய்பவர் எல்லோரும் ஒன்றாக கூடி ஓர் சுத்தமான இடத்தில் திவ்யமான ஆசனமிட்டு அதன் மேல் சுத்தமாயும் வெளுப்பாயும் மிருதுவாயும் அழகாயும் இருக்கின்ற வஸ்திரத்தை பரப்பி அதன் மேல் புலன்களை வென்றவனாயும் பரிசுத்தனாயும் வேத வேதாங்களின் உட்பொருளை உணர்ந்தவனாயும் ஒழுக்கம் உடையவனாகவும் 11 புராணங்களையும் உணர்ந்தவனாயும் இருக்கின்ற ஓர் மகானை அமர செய்து அவரை மனிதன் என்று பாவிக்காமல் சாட்சாத் வியாச பகவானே என்று நினைத்து கொண்டு எல்லோரும் அந்த மகானான பௌராணிகரை நோக்கி, ஓ பிராமணோத்தமரே, இப்பொழுது நாங்கள் துலாக்காவிரியின் மகத்துவத்தை கேட்க விருப்பமுள்ளவர்களாய் இருக்கின்றோம். ஆகையால் தேவரீர் கிருபை கூர்ந்து அதனை அடியவர்களாகி எங்களுக்கு உரைத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்க வேணும். அந்த பிராமணோத்தமர் புராணத்தை படித்து முடிக்கும் வரையில் நீங்கள் பக்தி சிரத்தையுடன் மௌனமாக கேட்க வேண்டும். பிறகு அவருக்கு தம்மால் இயன்ற வரையில் தட்சணை கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். இதனால் யாவரும் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனுடைய தாமர பாதங்களை அடைய முடியும். ஹே ராஜன், இப்பொழுது காவேரியில் ஸ்நானம் செய்வதற்கும் செய்பவர்களுக்கும் சில நியமங்களும் உண்டு.
அதாவது எண்ணெய் தேய்த்து கொள்ளுதல், பகலில் உறங்குதல், சவரம் பண்ணிக்கொள்ளுதல், ஆச்சாரமின்றி அன்னம் புசித்தல், தாம்பூலம் தரித்தல், கால வரையின்றி புணர்தல், துஷ்டர் சகவாசம், வீண் பேச்சுகள் பேசுதல், பாயில் படுத்தல், பிறருடைய அன்னத்தை புசித்தல் இவைகளை அறவே விலக்க வேண்டும். தவிர பெரும்பூசணிக்காய், வெள்ளரிக்காய், கத்தரிக்காய், மொச்சை, கொள்ளு, உளுந்து, காராமணி, கொத்துக்கடலை, துவரை, கீரைத்தண்டு, தோசைக்காய், சுரைக்காய், முருங்கைக்காய், சர்க்கரை பூசணி, பீர்க்கங்காய், இன்னும் வெண்கல பாத்திரத்தில் சமைத்தல், அந்த பாத்திரத்தில் உண்ணுதல், அந்தி சந்தி நேரத்தில் புசித்தல், சோற்றின் அடிக்காந்தல், கருணைக்கிழங்கு, இலந்தை, குழந்தைகள் சாப்பிட்ட மீதம், பழைய அன்னம், எருமைப்பால், ஆட்டுப்பால், சுவாமிக்கு நிவேதனம் பண்ணாத நெய்வேத்தியம், ஸ்திரீகள் சாப்பிட்ட மீதம், மயிர் விழுந்த அன்னம், சிராத்தத்தில் மீந்த அன்னம் முதலியவைகளை புசிக்கலாகாது. ஹே ராஜன், உலகத்தில் கஷ்டப்படாமல் புண்ணியம் சம்பாதிக்க முடியாது. ஆகையால் காவேரி ஸ்நானம் செய்பவர்கள் இம்முறைகளை கடைபிடிக்க வேண்டும். முன் சொன்ன முறையை தவறி நடப்பவன் மறுஜன்மத்தில் பன்றியாய் பிறப்பான். அப்படியின்றி முறையோடு துலா காவேரி ஸ்நானம் செய்பவன் சாட்சா ஸ்ரீமன் நாராயணருக்கு பாத்திரமான வைகுந்த பதவிக்கு உரியவனாவான் என்பதற்கு அணுவளவும் சந்தேகமில்லை. ஆகையால் அரசனே, மலமூத்திரங்களுக்கு உறைவிடமாயும் நீர் குமிழி போல் போன்ற இத்தேகம் நிலையற்றது. தென்திசைக்கு அதிபனான யமதர்மராஜனோ மனித உயிர்களை கவர்ந்து போக எப்பொழுது சமயம் வாய்க்கும் என்று வழி பார்த்து கொண்டிருக்கின்றான். மேலும் மனிதனுடைய வாழ்நாட்களை குறுக்குவதற்கென்றே உதயம் அஸ்தமனம் என்ற இரண்டு சத்துருக்களும் தினமும் ஏற்பட்டிருக்கின்றன. ஆகையால் வீணாக காலம் போக்கலாகாது. தேகமோ நமக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றது. ஐம்புலன்களும் பழுதில்லாமல் இருக்கின்றன. புண்ணிய நதிகளோ நமக்கு வெகு சுலபமாக கிடைக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. அப்பேற்பட்ட நதிகளில் ஸ்நானம் செய்தால் குளிராமல் இருக்கும்படியும் அதற்கு ஏற்பட்டிருக்கின்ற காலமும் சரத்காலமுமாயும் இருக்கின்றது. ஆகையால் மகா பாபியான ஒவ்வொருவனும் நித்ரை என்னும் இருளை போக்கி அதிகாலையில் எழுந்து காவேரியில் பக்தியுடன் ஸ்நானம் செய்து காலை கடனை நிறைவேற்றுகின்றவன் களங்கமற்றவனாகி சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனுடைய தாமரை பாதங்களை அடைவான் என்பதில் சந்தேகமில்லை என்று தனது வலக்கையை உயர்த்தி முக்காலமும் சத்தியமாய் சொல்லுகிறேன் கேளும் மகாராஜனே என்று உரைத்து பின்னும் சொல்லத் தொடங்கினார். ஆக்னேய புராணத்தில் துலா காவிரி மகத்துவத்தில் 2வது அத்தியாயம் நிறைவேறிற்று. நாராயணா.